கும்ப ராசி, மகர ராசி, இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன ரத்னம் அப்படின்றத முதல்ல பார்க்குறோங்க. காலபுருஷனுடைய ராசியிலேருந்து லாபகாண்டமாகிய 11வது வீடு கும்பராசிங்க. ரொம்ப அற்புதமான ராசி. இந்த ராசிக்கும் 10வது வீடாகிய மகர ராசிக்கும் ஒரே ரத்தனம் தாங்க. சனியினால் ஆட்சி செய்யப்படக்கூடிய ரெண்டு வீடுகள் இது. இந்த சனி பகவானுக்கு என்ன நிறம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீல நிறம், கருநீல நிறம். அதனால் இந்த கும்பராசி மகர ராசிக்காரங்களுக்கு நீலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தனம் தான் ரொம்ப சிறந்தது. ஆங்கிலத்தில் ப்ளூ சஃபயர்னு சொல்லுவோம். மலாய் தேசிய மொழியில் வந்து பத்து நீலாம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நீல ரத்தினம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குங்க. உலகத்திலேயே மிக சிறந்த நீலங்கள் விளையக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலங்கை தாங்க. இலங்கையை வெட்டி கொள்வதற்கு, மிண்டி கொள்வதற்கு உலகத்தில் வேறு எந்த நாட்டிலையும் மிக சிறந்த ஒரு நீளம் கிடைக்கிறது கிடையாது. இலங்கையில் விளையக்கூடிய நீளம்தான் இந்த கார்ன்ஃப்ளவர் Blue Sapphire அப்படின்னு சொல்லுவாங்க. கார்ன்ஃப்ளவர்னு தெரியுங்களா? சோளத்தினுடைய பூ. அந்த பூ என்ன நிறத்தில் இருக்குமோ, மயிலினுடைய கழுத்து என்ன நிறத்தில் இருக்குமோ அந்த நிறத்திலேயே வந்து நீல ரத்தினங்கள் கிடைக்கும். இந்த நீல ரத்தினம் என்பது கொஞ்சம் கூடுதலான விலை இருக்கும். எல்லாருக்கும் சில கேள்வி இருக்குங்க, ABOORVASS நிறுவனத்தில் மட்டும் ஏன் வந்து இந்த ரத்தினங்களுக்கெல்லாம் வந்து விலை கொஞ்சம் கூடுதலாக தெரிகிறது அப்படின்னு பல பேர் என்னிடத்திலே கேட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, ஒரு நல்ல பொருள் நீங்கள் வாங்குறீங்கன்னா அதனுடைய தரத்தை ஒத்து தான் அதுக்கு விலை சொல்லப்படும். உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கையில் விளையக்கூடிய கல்லுக்கும் தாய்லாந்தில் காஞ்சனாபுரியில் விளையக்கூடிய கல்லும் ரெண்டும் நீலக்கல் தான். ஆனால் இலங்கையில் விளையக்கூடிய ரத்தினங்கள் அதனுடைய துடி துடிப்பு, பளபளப்பு, அது ஒளி ஊடுருவக்கூடிய தன்மை, அதனுடைய ரொம்ப ஒரு அதனுடைய மேலே இருக்கக்கூடிய தராசங்கள், அதனுடைய நிறத்தை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை, அதனுடைய அந்த பளபளப்பு எல்லாமே ரொம்ப ஒரு மேல்நிலையில் இருக்கக்கூடியது. அப்படியே மனதை கொள்ளை கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதுதான் ரொம்ப சிறந்த நீளம் அப்படின்னு சொல்லுது. திருவிளையாடல் புராணத்தை எடுங்க. திருவிளையாடல் புராணத்தில் இந்த சிவபெருமான் இந்த மாணிக்கமிட்ட படலத்தில் இந்த நீல ரத்தனத்தை பற்றி விளக்கி சொல்லியிருப்பாங்க. அப்படியே இந்த வண்டினுடைய நிறமும் மயில் கழுத்தினுடைய நிறத்தையும் ஒத்த நீளமாக அப்படியே அந்த ரத்தனங்களை வந்து பார்க்கக்கூடிய வேலையில் வானத்தையே அப்படியே கருமையாக்கக்கூடிய அளவில் சில வேலைகள் இருக்குமா. அந்த அளவுக்கு அந்த ரத்தனங்கள் அந்த காலத்தில் இருந்திருக்குது. அப்படின்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரத்தினம்னா அந்த ஜாதி வகையை சேர்ந்தது, அந்த வகையறாக்களை சேர்ந்த நீளங்களுக்கெல்லாம் கொஞ்சம் விலை கண்டிப்பாக கூடுதலாக இருக்கும்.
ABOORVASS நிறுவனத்தில் வாங்கக்கூடிய ரத்தனங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே 3000 ரிங்கிட்டுக்கு மேலே வாங்குறீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து நம்ம சான்றிதழ் கொடுத்துட்றோம், சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு யாருக்கு வந்து அந்த யோக்கியதை இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உலகத்தில் ரொம்ப சிறந்த அதனுடைய லேப், அதனுடைய பரிசோதனை இடம்ன்றது சுவிட்சர்லாந்தில் இருக்குதுங்க. சுவிட்சர்லாந்தில் இருக்கிறது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய உலையில் உள்ள எல்லா ரத்தனங்களுக்கும் அந்த மாதிரி Switzerland, Gemological Institute of America, Great பிரிட்டனில் இருக்கக்கூடிய இந்த பரிசோதனை கூடம், அப்புறம் Asian Institute of Gemological Science Bangkok, அப்புறம் ஜெமாலஜிக்கல் சயின்சஸ் ஆஃப் சிங்கப்பூர், இந்த மாதிரி உள்ள இடங்கள்லேருந்து அந்த சர்டிஃபிகேட் கொடுப்போம். சரி, இது கொடுக்கறதுக்கு நம்மளால் முடியாதான்னு கேட்டிங்கன்னா, உண்மையை சொல்லப்போனால் அடியேன் நான் அமெரிக்காவில் போஸ்டன் நகரில் இருக்கக்கூடிய GIA என்ற நிறுவனத்தில் அதற்கு உண்டான படிப்பை மேற்கொண்டு அதுக்கு உண்டான பட்டத்தையும் வைத்திருக்கிறேன். என்னையால் வந்து ஒரு ரத்தனத்தை வந்து ஆய்வு செய்து அதுக்கு வந்து தர சான்றிதழ் கொடுக்க முடியும். ஆனால் நான் பண்ணுறதே கிடையாது. நமக்கு பிரதானமாக இதை பண்ணக்கூடியவங்க சில பேர் இருக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமானவங்களை பார்த்தீங்கன்னா போஸ்டன் அமெரிக்காவில் யுடின்ஸ்கி, ரோனன் யுடின்ஸ்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கார். அவர் இந்த துறையில் வெற்றி பெற்றிருக்கிறார். கீர்த்தி யுடின்ஸ்கி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்கெல்லாம் வந்து இந்த துறையிலேயே வந்து மேல்நிலையை, அதாவது நீண்ட கால அனுபவம் பெற்றவர்கள். அவங்கெல்லாம் வைத்து இந்த மாதிரி சுவிட்சர்லாண்டு சர்டிஃபிகேட்டே எடுக்கிறோம். அதனால் தரம் இந்த ரத்தனங்கள் உள்ள கருப்பு துகள் போல் இருந்து அது நிறைய உடைத்தல் இருந்து மேலே தராசங்கள் பழுதுபட்டிருந்து அல்லது வந்து ஆங்கிலத்தில் சிப்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, நொறுங்கி இருக்குது, அந்த மாதிரிலாம் இருந்தால் அது விலை குறைவாக இருக்கும். ஆனால் உள்ளே வந்து நீர்த்து விலைகள் நிறையா இருக்கணும், நல்லா இருக்கணும். அந்த நீரோட்டம் நன்றாக இருந்து அந்த நீல ரத்தனங்களுக்கு வந்து விலை இருக்கும். நீல ரத்தனத்தில் 2-3 வகை இருக்குங்க. ஒன்று ஃபெசட்டட், ஃபெசட்டட்னா அந்த மாதிரி பட்டை தீட்டப்பட்டது. இன்னும் வந்து அன்ஃபெசட்டட், அப்படியே வளவளப்பாக இருக்கும், பட்டை தீட்டப்படாது. இன்னும் ஒன்று நட்சத்திர நீளம்னு ஒன்று இருக்குங்க. நட்சத்திரம்னா 6 நூல் உள்ளது இருக்கும். அதுவும் கொஞ்சம் நல்ல ரத்தனமாக இருந்தால் நல்ல விலையுடையதாக இருக்கும். சரி, இவ்வளோ நேரம் இந்த நீலக்கல்லை பற்றி தெரிஞ்சு கொண்டீங்க. உங்களுக்கு ஒரு இந்த நீல ரத்தனத்தை பற்றி அது உண்மையாலுமே மனிதனுடைய வாழ்க்கையில் வேலை செய்யுமா அப்படின்றதுக்கு ஒரு கேள்விக்கு ஒரு விடையை நான் சொல்கிறேங்க. இந்த புத்தகத்தை பாருங்கள். இது அண்மைய காலமாக 24 வருஷத்து 25 வருஷமாக இந்த புத்தகத்தை பற்றி அதிகபட்சமாக நான் வந்து ஒரு நினைக்கிறேன் ஒரு வானொலியில், தொலைக்காட்சியில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், டிக்டாக்கில் ஒரு 1000 தடவைக்கு மேலே இதை பற்றி பேசியிருப்போம். 160வது பக்கத்தில் அவுட் பீட்டிங் the stars அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அதை அப்படியே நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா Sasi and the three sapphires அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி வரும். 173வது பக்கத்தில் 160லேருந்து இந்த நீல ரத்தனத்தை பற்றி பேசியிருப்பாங்க. இது யார் எழுதுனது இந்த புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி யோகானந்த பரமஹம்ச சுவாமிகள் எழுதுனது. இது ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி. இதில் வந்து அந்த ரத்தனத்தை பற்றி, அந்த மனிதனுக்கு என்னதான் செய்யும் அப்படின்றத பற்றி ரொம்ப விளக்கமாக துல்லியமாக எழுதியிருக்காங்க. எப்படிங்க ஒரு வானொலிக்கு ஒரு டிரான்சிஸ்டர் தான் தேவை. இந்த நம்ம வந்து இந்த ஒலிக்கற்றைகளை அப்படியே ஈர்ப்பு செய்து வானொலி மூலமாக நம்ம அதை கேட்குறோம். அதே மாதிரி தாங்க இந்த ரத்தினங்கள் அணியக்கூடிய வேலையில் மனித உடலில் அந்த கதிரியக்கங்கள் சென்று மனிதனுக்கு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. ஏழரை சனி நடக்குது, கண்ட சனி, அஷ்டம சனி, அல்லது இந்த சனி ராசி உடையவர்கள், மகர ராசி கும்பராசி, அவங்களுக்கு இந்த நீல ரத்தனம் அற்புதமாக வேலை செய்யும். எல்லாரும் நினைக்கிறாங்க, ஓ சனி பகவான் நம்மளுக்கு வேலை செஞ்சிருவார். இல்லைங்க, சனி பகவான் தர்மத்தின் தவ புதல்வன். அணிந்திருக்கக்கூடிய வேலையில் அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள் இந்த ரத்தனத்தில் ஒரு அற்புதமான காந்தி சோபை, ஒரு ஈர்ப்பு தன்மையெல்லாம் இருக்கிறது. சில பேருக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பார் அப்படின்னா அந்த நீல ரத்தினம் சனி பகவானால் அந்த யோகத்தை கிடைக்கக்கூடிய ஒரு பலன் இருக்கும். நீங்கள் அணியக்கூடிய வேலையில் இந்த நீல ரத்தினங்களை வெள்ளியில் கூட கட்டி அணியலாம், ஒயிட் கோல்டில் அணியலாம். ஆனால் பிரதானமாக சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா, எல்லா ரத்தினங்களையும் தங்கத்தில் கட்டி அணியிறது ரொம்ப சிறப்பு. காரணம் என்ன தெரியுங்களா? உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் மின்சாரத்தை, வெப்பத்தை சீக்கிரமாக கடத்தக்கூடிய ஒரு பொருள், கடத்தி தன்னுள்ளே வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள்னால் தங்கம்னு தான் சொல்லுது. அப்படின்னா தங்கம் 9 வாஸ் தங்கத்தில் இந்த மோதிரங்களை செய்கிறது ரொம்ப சிறந்த பலனை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நிறைய பேர் கேட்டிருக்கலாம், அபூர்வாஸில் அந்த விலை கூடுதலாக இருக்குது, உங்களுக்கு விளக்கம் சொல்லியிருக்கேன். நல்ல தரமான ரத்தனங்கள். இந்த நீல ரத்தனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரட் வந்து 1000, 1500, 2000 ரிங்கிட்டு, 5000 ரிங்கிட்டு, 10,000 ரிங்கிட்டு வரைக்கும் கூட இருக்கிறது. ஆனால் இதே ரத்தனங்களை நீங்கள் வந்து சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சாலை ஓரங்கள்லாம் விற்பாங்க, 50 ரிங்கிட்டுக்கு, 60 ரிங்கிட்டுக்கு. அதுவும் பார்த்தா நீல ரத்தனமாக இருக்கும். அதை நீங்கள் லேப் டெஸ்ட் பண்ணால் கூட ஆமாம் இது அது ஒரிஜினலாக, அது உண்மையானது, போலியானது கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரத்தனம் எவ்வளவு சுத்தமாக இருக்கிறது, அது எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கிறது, அதனுடைய திண்மை என்ன, அதனுடைய நீரோட்டங்கள் என்ன அப்படின்றத பொறுத்து தான் அது விலை நிர்ணயம் பண்ணுது. இப்போ கார் வாங்குகிறோம், ஒரு சாதாரண காருக்கும் விலை உயர்ந்த ஒரு காருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுங்க. அதே போல் தான் இது. இந்த ரத்தனங்களை வந்து குற்றமில்லாத ரத்தனங்களாக இருந்தால் ரொம்ப மனிதனுடைய உடம்புல நல்ல சிறப்பாக அதை வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மகர ராசி கும்பராசிக்காரங்களுக்கு நீல ரத்தினங்கள் சிறந்த பலனை கண்டிப்பாக செய்யும்.